பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஊரில் என்னன்னு தெரியல, நேற்று நைட்ல இருந்தே சரியான மழை. நேற்று நைட்டு பெஞ்சது, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் அந்த அளவுக்கு பெய்யலை மழை. அதுக்கப்புறம் இப்போ சாயங்காலம் ஒரு 4 மணி 5 மணிலேருந்து சரியான மழைங்க. பாருங்க, மழை பெஞ்சு வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா, நிற்காம மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு முன்ன கூட்டியுமே நம்ம ஒரு வீடியோ போன மாதம் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதேமாரி தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா, தண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் மடை ஃபுல்லாக ஆயிரும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஃபுல்லாக அந்த ஓடையிலேருந்து வராங்க, சரியாக தெரியும்ட்டுக்கு போவோம். நம்ம காலையில் போல் வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் வாகைக்குளம் வாகைப்பதி. பார்த்தீங்களா, சரியான மழை, எந்த அளவுக்கு தண்ணி போய் பாருங்க. வாங்க அந்த அங்கே ஓடையிலுமே ஃபுல்லாக போவோம் பார்ப்போம். இந்த மழை இன்னும் வெறிச்ச மாதிரி தெரியல. அந்த ஓடையில ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த டயத்துலேயுமே பம்பில் யாரோ தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அடைச்சி ஓடையே ஃபுல்லாகி போகுது அந்த அளவுக்கு தண்ணி. இன்னும் 5 நிமிஷத்தில் தண்ணி ஃபுல்லாயிரும். அதேமாதிரி 5 நிமிஷம் தண்ணியுமே ஃபுல்லாக வத்திரும். தண்ணி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஓடையே ஃபுல்லாகி போகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கும் பாருங்க. எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்ட்டு. இன்னும் மழை கொஞ்சம் வெறிச்ச மாதிரி இருக்கு இப்போ. ஆனால் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா மழை வெறிக்குது. அதுக்கப்புறம் மழை பெரிய மழையாக பெய்யுது. இப்போதே கொஞ்சம் வெறிச்சிட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோடனே வெறிச்சிட்டு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு. நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம் மழையே நின்றுட்டு. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.